அது நபிar பற்றி ஒரு அற்புதமான கதை எனக்கு மனசு ரொம்ப நெகிழ வைக்கிற கதை எல்லாம் கொடுக்கப்பட்டது எதை கொண்டு வரப்றோ எதை கொண்டு போகப்றோம் அதை எப்படி அவர் பிராக்டிகலா பண்ணாருன்னா ஒவ்வொரு நாளும் நபி நாயகத்தின் வீட்டிலே ஒரு காசு கூட மிச்சம் வைக்க கூடாது இன்றைக்கு இது சம்பாதிக்கப்பட்டால் இன்றைக்கு இது கொடுக்கப்பட வேண்டும் செலவழிக்கப்பட வேண்டும் கடைசியில் கணக்கு போடும் பொழுது ஒரு காசு கூட மிஞ்சக்கூடாது ரொம்ப தெளிவு ரொம்ப சொந்த அவருடைய பிலீஃப் அதான் அல்லா குடிக்கிறான் ஆண்டவன் கொடுத்துருக்கான் எல்லாருக்கும் நான் தக்க வச்சுக்கிறதுக்கு நான் என்ன சேவிங்ஸ் பேங்க் ஆனால் ஒரு நாள் அவருக்கு உடல் கொஞ்சம் சுகம் இல்லாமல் போச்சுங்க அப்புறம் ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் கடுமையான ஜுரம் வந்துருச்சு அம்மாக்கு வீட்டில் கவலை அவங்களுக்கு சம்சாரத்துக்கு அவங்க சொல்கிறாங்க இவர் எல்லாத்தையும் கொடுத்துரு கொடுத்துருட்டு கொடுத்துடுறாரு நாளைக்கு மருந்து மாத்திரை ஏதாவது வாங்கணும்னா வீட்டில் ஒன்றும் இல்லை அதனால கொஞ்சம் காசு எடுத்து உள்ளே வச்சுட்டாங்க அன்னைக்கு ராத்திரி நவிநாயகத்திற்கு தூக்கமே வரவில்லை இதெல்லாம் தான் பெரிய ஆத்மான்னு சொல்றது விஷயங்களை பார்க்கணேனாலும் உணர்ந்து கொண்டு உடல் செயல்படும் அந்த விதம் சென்சிட்டிவிட்டி என்னங்க நீங்க தூங்கலை ஏதோ தவறு இருக்கு என்னங்க தவறுங்க உடம்பு சரியில்லாதான் இல்லம்மா என் முகத்தை பார்த்து ஒரு பதில் சொல்லு காசு சேமிச்சு வச்சிருக்கியா பின்ன என்னங்க ஒரு மருந்து மாத்திரை தவறு செய்து விட்டாய் தவறு செய்து விட்டாய் அவன் இருக்கான் பாத்துக்கிறதுக்கு நீ செஞ்சு போய் நேரம் பன்னெண்டரை மணி மணி ராத்திரி சொல்றாரு அந்த எடுத்து எடுத்துக்கொண்டு போய் வெளியில யார் இருந்தாலும் பிச்சைக்காரனுக்கு தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் ஏழைக்கு கொடுத்துரு வேற இல்ல காசு எடுத்துக்கிட்டு கதவை துறக்கிறாங்க அம்மா தாயே என்று வாசலில் ஒரு பிச்சைக்காரன் காத்துக்கொண்டு நிற்கிறான் அசந்துட்டாங்க புல்லரிச்சு போச்சு கண்ணுல எல்லாம் ஜலம் இவரை நான் புரிஞ்சுக்கலையு காசு கொடுத்தோன்னே அம்மா தாயே இந்த வீட்டுக்காரங்க நல்லா வாழணும் மகராசனா வாழணும் சொல்லிட்டு போனாங்க திரும்பி பார்க்கிறார்கள் முகத்தில் அந்த ஒரு மந்தகாச புன்னகையோடு நவிகள் இவரை பார்க்கிறாள் பெறுவதற்கு என்று ஒருவன் காத்திருந்தால் கொடுப்பதற்கு அவன் எப்பொழுதுமே தயாராக இருப்பான் நீ கவலைப்படாது